ஏபிசிக்கு நாயை விரட்டி விரட்டி பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனா நாம ஃபீட் பண்ற நாய்களை எப்படி பிடிக்கிறோம்னு பாருங்க.
சுப்ரீம் கோர்ட் அது இதுன்னு எந்த 1008 பிரச்சனை சுற்றி போயிட்டு இருந்தாலும் எங்கள் வேலை கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த சுகர் வந்தாங்க. சுகர் வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு ஏபிசி டேட்டே கிடைச்சது. கிடைச்சதுக்கு அப்புறமா அனுப்பி வச்சுட்டோம். இவங்களையும் சேர்த்து 9 டாக்ஸை அனுப்பணும். பாருங்களேன், எவ்வளோ ஒரு வாரத்தில் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்ததுனால ஃபீடு பண்ணதுனால ஈஸியாக இருந்தது. இதோ நம்ம கிஸ்மிஸ், இவங்க கிஸ்மிஸ் காஜு, இவங்க 2 பேரையும் நம்ம அனுப்பியாச்சு. இப்போ தான் 7 months ஆகுது. ஃபீமேல்ஸ்க்கு வந்து 7 monthsல பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஹீட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியும் பண்ணலாம், ஆர் ஹீட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஹீட் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இம்மீடியட்டாக பண்ணலாம் நம்ம. இது காஜு, இது நம்ம வீட்டு முன்னாடி இருந்ததுனால நமக்கு வந்து பழகி வச்சுருக்கோம். இது காஜு. என்னடா நம்ம குட்டி தங்கச்சியை உள்ளே அனுப்பிட்டாங்களேன்னு கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. பட் ஸ்டில் ஓகே, நம்ம அதாங்க ஃபீடர்ஸ் இருக்கிறதுனால இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது ஈஸி. ரெண்டுமே ஃபீமேல்ஸ். இப்போ போன 3மே சுகர், காஜு, கிஸ்மிஸ் பாருங்கள், 3 பேருமே ஃபீமேல் டாக்ஸ் தான். இவங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னா யாரும் அடிக்க மாட்டாங்க, துரத்த மாட்டாங்க, இவங்க லைஃப் செட்டில் ஆயிரும். இப்போ இன்னொரு இடத்துக்கு போயிருக்கோம். அங்கேயும் பாருங்கள், ஹியூமன்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற இடத்துல வந்து ஃபீட் பண்ணுற டாக்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஈஸி கேட்ச் பாருங்கள். சும்மா கையில் வாயை கட்டி எடுத்துகிட்டு போயாச்சு, விட்டுட்டு தான் இருக்காங்க. இப்படி ஒன்று ஒன்றா நம்ம பார்த்தீங்களா, ரொம்ப ஃப்ரெண்ட்லி டாக்ஸ். இது எங்கே ஹியூமன்ஸு வந்து மனுஷங்க எங்கே சாப்பாடு போட்டு துரத்தாமல் இருக்காங்க இல்லையா, அங்கே தாங்க ஈஸி இவங்களை பிடிச்சி. அவ்வளோதாங்க. இது ஒரு அடுத்த கேட்ச் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இப்படி தான் நாங்கள் ஒரு ஒருத்தராக எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு தூக்கும்போது அவங்க நம்மளை அட்டாக் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு வாயை கட்டினது தான். அதர்வைஸ் இதுவும் இவங்களும் பாருங்கள், எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா பார்த்துப்பாங்க. எல்லாம் சாதம் போட்டு குழந்தைங்க தன் பிள்ளைங்க மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க. அதனால் நமக்கு பிடிக்கிறது வந்து இந்த மாதிரி பிடிச்சி கொடுக்கறது ரொம்ப ஈஸி. ஹெவியாக இருக்காங்க, ரொம்ப பெருசு, ஆடு சைஸுக்கு இருக்கிறதுனால என்னால் தூக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் நான் இந்த குட்டியும்.
இந்த வீடியோ பண்ணதுக்கு முக்கிய காரணமே, உங்க வீட்டு முன்னாடி ஏரியால இருக்கிற டாக்ஸுக்கு அஃபீஷியல்ஸோ இல்ல பப்ளிக்கோ கொடுமைப்படுத்துனாங்கன்னா உடனே அதை ரிப்போர்ட் பண்ணுங்க.
கருத்தடை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஆண் பெண் நாய் 2 பேருக்கும் பண்ணணும். எப்படி எப்படியோ காதை பிடிச்சி இழுக்கிறது, தூக்குறது, வாலை பிடிச்சி தூக்குறது, கம்பி போட்டு கழுத்தை பிடிச்சி இறுக்கி அதுக்கு அடிப்படை வச்செல்லாம் தூக்கக்கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்லியான முறையில் கையில் பிடிச்சி கொடுக்குற மாதிரி ஃப்ரெண்ட்லி, அவங்களுக்கு வலி இல்லாமல் தான் ஆப்ரேஷனுக்கு அனுப்பி வைக்கணும்.
ரீசெண்டாக கோயம்புத்தூரில் என்ஜிஓக்கு என்கொயரி ஆகிட்டு இருக்கு, இப்படி ரொம்ப கொடூரமாக நாய்களை ஏபிசிக்கு பிடிச்சதால. ஸோ ஃபீடர்ஸ் எல்லாருமே இதை கவனத்தில் வச்சுக்காங்க.